வாடிக்கையாளர் அனைவருக்கும் Sarathi ஜவுளிக்கடையின் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப நாள் கழித்து நம்ம இலக்கரையில், அன்னக்கரையில், சலங்கையில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது, அதே மாதிரி இலை கோடில் என்ன கலர்ஸ் இருக்குங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு முதல் பார்க்க போகிறது வந்து இலக்கரை. இலக்கரையில் இந்த மாதிரி சாண்டலும் க்ரீன் பார்டரும் இருக்குது. இதோட ரேட் மூவாயிரத்தி எண்ணூற்றி பத்து வரும். ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்குது. இது சாக்லேட்டில் க காஃபி ப்ரௌன் பார்டர், ரோஸில் க்ரீன் பார்டர், அப்புறம் தேன் கலரில் க்ரீன் பார்டர், தேன் கலரில் க்ரீன் பார்டர், மெஜந்தா ப்ளூவில் மெரூன் பார்டர், மெஜந்தாவில் பிளாக் பார்டர். ஸோ உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், இல்லாட்டி நேராக கடைக்கு வந்து வாங்கிக்கலாம். ஸோ அற்புதமான இதில் ஒரு ஃபோர்டீன் கலர்ஸ் இப்போதைக்கு இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ திருவிழாங்கிறதுனால இதில் ஏதாவது ஒரு கலர் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து நேராக கடைக்கே வந்து வாங்கிக்கலாம். இதோட கரையிலேயே கோடு, இதோட ரேட்டு நாலாயிரத்தி பத்து. ஸோ இதில் இப்போதைக்கு வந்து மூணு கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு வேளை கடைக்கு வந்தால் இன்னொரு ஒரு கலர் அல்லது ரெண்டு கலருக்குள்ளே தான் அதிகமாக கிடைக்கும். கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்தந்த கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.